ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாவக்காய் பறிக்கலாமா? ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு தாளிக்கணும். கடுகு சீரகம் பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் இல்லைன்னா பல்லாரி வெங்காயம் போட்டு, அதுக்கப்புறம் பாவக்காயும் அதிலே போட்டு நல்லா வதக்கி விடணும். பாவக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி, ஒரு சிலர் என்ன செய்வாங்க, உப்பு போட்டு அந்த கசப்பை போக்கிட்டு சமையல் செய்வாங்க. அப்படி செஞ்சு சாப்பிட்டா ஒரு சத்தும் இல்லை, ஒன்றும் இல்லை. எந்த ஒரு ப்ராசஸும் பண்ணாமல் அப்படியே சமைக்கும்போது தான் நம்மளுக்கு அதில் உள்ள சத்துக்கள்லாம் நிறைய கிடைக்கும். பாவக்காய் கசப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் காய் நல்லா சுருங்கினோடனையும் கொஞ்சங்கான வத்தப்பொடி போட்டு வத்தப்பொடி போட்டு நல்லா கிளறி விடணும். காய் நல்லா வதங்கினோடனையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக போடணும். நிறையா ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சிம்மிலேயே வச்சு நல்லா வேக விடணும். நல்லா தண்ணி வற்றினோடனையும் அடிக்கடி திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கணும். தண்ணி வற்றினோடனையும் தேங்காய் பூ இருந்தால் தேங்காய் பூ போட்டு கிளறி விட்டுறலாம். நான் இன்றைக்கி அரிசி மாவு போட்டு கிளறி வச்சுருக்கேன். இது போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு கிளறி மூடி வச்சிட்டோம்னா காய் நல்லா பசுமையாக வெந்து நல்லாயிருக்கும். இது சுடு சாப்பாடு போட்டு அப்படியே பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம், இல்லைன்னா ரசத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். சாம்பார், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டான பாவற்காய் பொரியல் ரெடி. தேங்காய் பூவும் நல்லாயிருக்கும், அரிசி மாவும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு நல்லா கிளறி தண்ணி வற்றினோடனையும் மூடி வச்சிட வேண்டியதான். Thank you.